நிமிட கதை. மென்மையான நாக்கு. துறவி ஒருவர் தனக்கு பின் யாரை மடத்தின் தலைவனாக்குவது என்ற சிந்தனையில் ஆழ்ந்தார். தன் சீடர்களை அழைத்த அவர், எனக்கோ முதுமை வந்துவிட்டது, என் வாயை திறந்து காட்டுகின்றேன், உங்களுக்கு தோன்றும் கருத்துக்களை சொல்லுங்கள், யார் கருத்து ஏற்புடையதோ அவரே எனக்கு பின் மடத்தின் தலைவர் என்றார். துறவி தன் வாயை திறந்தார். உள்ளே பற்கள் ஒன்று கூட இல்லை, நாக்கு மட்டுமே அவர்களுக்கு தெரிந்தது. அப்போது சீடர்கள், இந்த பொக்கை வாய்க்குள் அப்படி என்ன ரகசிய ஞானம் இருக்கிறது என்று யோசித்து ஒவ்வொரு சீடனும் தனக்கு தோன்றியவாறு கருத்து தெரிவித்தான். ஆனால் ஒரு சீடன் மட்டும், துறவியாரே, மென்மையானது நிலைத்து வாழும், கடுமையானது விரைவில் அழிந்துவிடும் என்ற தத்துவத்தையே உங்கள் திருவாய் எங்களுக்கு உணர்த்துகின்றது. மென்மையான நாக்கு நீங்கள் வாழும் வரை வாழும், ஆனால் கடுமையான பற்கள் எப்போதோ விழுந்துவிட்டன என்றான். இந்த விளக்கத்தை கேட்டு மகிழ்ந்த துறவி அவனையே மடத்தின் தலைவராக்கினார். மக்களே, மென்மை நன்மை தரும் என்பதுதான் கருத்து. இதுபோல புது புது சிந்தனைகளை உள்வாங்கி உள்ளத்தை புத்துணர்ச்சியோடு வைத்துக்கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, சாச்சா, பாய் பாய்.